எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, பிரச்சனைகளை மட்டுமல்ல பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள். நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும். கண்டிப்பாங்க. நாம் வந்து பிரச்சனைகள் பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, பிரச்சனைக்குரிய நபர்களையும் எவ்வளோ தூரமாக வைக்கிறோமோ அது நமக்கு நிம்மதி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பிரச்சனைக்குரிய நபர்கள் நமக்கு பிரச்சனை பண்ணாலும் சரி, மொதல் நாம் கடந்து போக கற்றுக்கொள்ளணும். முடிஞ்சால் அவர்களை கண்டுக்காமல் போகணும். ஆனால் அவங்க பிரச்சனை பண்ணுறாங்களேன்னு சொல்லி நாம் உடஞ்சி மட்டும் வாழ்க்கையில் போயிடக்கூடாது. யாருக்காகவும் நம்ம உடஞ்சி போயிடக்கூடாதுங்க. நம்மளுடைய வலிமையை என்றைக்குமே இழக்கக்கூடாது இந்த பிரச்சனையால். உன் பாதையில், நம்மளுடைய பாதையில் நாம் எப்பயும் உறுதியாக நிற்கணும். நமக்கு பிரச்சனையை, நம்மளுடைய பிரச்சனையை நாம் தான் சரி செய்யணும். நாம் தான் அதை ஆறுதல் பண்ணி தேற்றி கொள்ளணும். பார்த்துக்கோங்க. பிரச்சனை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டேயும் போய் நம்ம பிரச்சனையை பகிர்ந்தோம்னா அது வா அது ஒரு பெரிய விளைவை தான் கொண்டு போய் கொடுக்கும். எப்பையும் நமக்கு நாம தான் ஆறுதல். நம்ம முடிந்த வரைக்கும் பிரச்சனையாக இருக்கட்டும், பிரச்சனைக்குரிய நபர்களாக இருக்கட்டும், அவர்களை விட்டு சற்று விலகி இருக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நிம்மதி. பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.